Hello friends, welcome back to my channel on pets care playlist. நம்ம வந்துட்டு நம்ம நிறையா பெட்ஸ் கேரிங் டிப்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள் பீஜன் எடுத்துக்கிட்டோன்னா அதை வந்து எப்படி ஃபீட் பண்ணுறது, அதை எப்படி வந்துட்டு நம்ம கேர் பண்ணிக்கிறது, நம்ம கூட எப்படி பழக வைக்கிறது, அந்த மாதிரி நிறைய டிப்ஸ் நம்ம பார்த்துட்டு வரோம். சப்போர்ட் கொடுத்துட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம பீஜன் பற்றின இன்ட்ரெஸ்டிங் அண்ட் க்ரேஸி ஃபேக்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்துட்டு பீஜன்ஸ்க்கு வந்து அவுட்ஸ்டாண்டிங்கான விஷன் இருக்குமாமாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹியூமனுக்கு வந்து ட்ரிபிள் கலர் விஷன் சிஸ்டம் இருக்க இருக்காமா. அப்படி இருக்கும்போது பீஜன்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஸ்பெக்ட்ரல் பேண்ட்ஸ் விஷன் வந்து இருக்காமாங்க. அது வந்து எப்படி ரெப்ரசன்ட் பண்ணுறாங்கன்னா, கெலடோஸ்கோப் வச்சு நம்ம பார்த்தோன்னா நமக்கு எப்படி தெரியுமோ அந்த மாதிரி வந்து பீஜன்ஸ்க்கு வந்து இந்த வேர்ல்டு வந்து அப்பியர் ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃபேக்ட் வந்துட்டு பீஜன் வந்துட்டு நிறைய ரிலீஜியனில் வந்து ரெஸ்பெக்ட் பண்ணுறாங்க. ரி ரிலீஜியனில் வந்துட்டு ரிலீஜியன் அண்ட் கல்ச்சரில் வந்து பீஜியனை ரொம்பவே இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாங்க பீஜியனுக்கு. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ கிறிஸ்டியானிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கிறிஸ்டியானிட்டியில் வந்துட்டு பீஜியனை வந்து ஒரு சைன் ஆஃப் பீஸ் அண்ட் பியூரிட்டியாக பார்க்குறாங்க. அண்ட் ஆல்சோ அதை வந்து ஹோலி ஸ்பிரிட்டாக வந்து ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஜீசஸ் கிரைஸ்ட் வந்து ஞானஸ்நானம் எடுப்பார். அப்போது யோவான் ஸ்நானகன் ஒருத்தர்கிட்ட வந்துட்டு அவர் ஞானஸ்நானம் எடுப்பார். அந்த டைமில் வந்துட்டு அவங்க பிதாவானவர் வந்து புறாவை போல் ஏசப்பா மேலே வந்து இறங்குனாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் புறாவை போல் கபடற்றவர்களாக இருங்கன்னு சொல்லி பைபிளில் போட்டிருக்கு. அண்ட் ஆல்சோ இப்போ முஸ்லீம் ரிலீஜன் இஸ்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ வந்து நம்ம படத்தில் கூட பார்த்துருப்போம், மாஸ்க் அப்படின்னு காமிச்சாலே அதில் ஃபுல்லாக பீஜன் தாங்க சரௌண்ட் பண்ணியிருக்கோம். அது ஏன்னு பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற சயின்ஸ் டிவோட்டட் இருப்பாங்க இல்லையா, அவங்களே வந்து நிறைய ஃபீட் பண்ணுவாங்களாமா அந்த பீஜன்ஸ்க்கெல்லாம், அவங்களே வந்து டேக் கேர் பண்ணிக்குவாங்க. அதே மாதிரி மெக்காவில் கூட large amount of pigeons can be ஸ்பாட்டட்னு சொல்லியிருக்காங்க. அவங்களே வந்துட்டு ப்ரொடெக்ஷன் எல்லாமே வந்துட்டு அவங்க ஃப்ரீடம் எல்லாமே வந்து இஸ்லாம் ரிலீஜன் பீப்புள் வந்து அவங்களே கொடுக்குறாங்க பீஜன்ஸ்க்கு.
நெக்ஸ்ட்டு ஃபேக்ட் பார்த்திங்கன்னா, பீஜன்ஸை வந்து லைஃப் சேவிங்காக பார்க்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ வந்து ஷிப்லலாம் போகிறாங்க இல்லையா, அவங்க வந்து மூழ்கிருச்சு. இப்போது ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஷிப் மூழ்கிருச்சு அப்படின்னா அந்த பீஜன் தான் வந்து போய் சிக்னல் கொடுக்குமாமா, ஹெல்ப் பண்ணுறதுக்காக ஆள் கூட்டிகிட்டு வர்றதுக்கு சிக்னல் கொடுக்குமா. அது மட்டும் இல்லாமல் ரெஸ்க்யூ டீம் வந்துட்டு பீஜன்ஸை வந்து அவங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக வச்சுக்குவாங்க. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்துட்டு அது இப்போது எங்கெல்லாம் ட்ராப் ஆகிருக்கும் அப்படின்னு சொல்லி அது வந்து கரெக்டாக போய் காமிக்குமாமா. ஒவ்வொரு இண்டிவிஜுவலையும் அது வந்து கரெக்டாக போய் காமிக்குமா. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு வந்து விஷன் பவர் வந்து எக்ஸலண்ட்டாக இருக்கிறதுனால இப்போது நம்ம தண்ணிக்குள்ளே இருந்தால் கூட அது வந்து யூவி ரேஸ் வச்சு கண்டுபிடிச்சிருமாமா, கண்டுபிடிச்சி கரெக்டாக ஸ்பாட் பண்ணிடுமா. ஸோ அதனால இப்போ ஷிப்பில் போகிறவங்க எல்லாருமே வந்து கூட வந்து பீஜன்ஸை வந்து ஒரு லைஃப் சேவிங்காக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம எல்லாருமே சின்ன வயசுலேருந்து படிச்சிருப்போம் இல்லையா ஹிஸ்ட்ரியில். ஹிஸ்ட்ரியில் வந்துட்டு he pigeons வந்து ஒரு பெரிய பார்ட்டாக இருக்குது. இப்போ மட்டும் இல்லாமல் பர்த் ஆஃப் சிவிலைசேஷன்லேருந்து இந்த பீஜன்ஸை வந்து கிரேட்டஸ்ட் ரிலேஷன் வித் ஹியூமனாக வந்து அவங்க பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் மெசப்டோனியன் பீரியடில் வந்துட்டு over five five thousand years back clay டேபிள்ஸில் வந்து பிக்டோகிராஃபிக் ரைட்டிங்ஸ் வந்து அவங்க பண்ண ஆரம்பித்தாங்க. அப்போ வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டாக வந்து டேம்டு பீஜியன்ஸை தான் வந்து அவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நெக்ஸ்ட் வந்து ஃபேக்ட் பார்த்திங்கன்னா, பீஜன்ஸ் வந்துட்டு தனியாக இருந்து நம்ம எங்கேயுமே எங்கேயுமே ஒரு பீஜன் தனியாக இருந்து நம்ம பார்த்துருக்க மாட்டோம். ஒவ்வொரு ஒரு குரூப்பாக தான் அது இருக்கும். ஒவ்வொரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி பேர்ட்ஸ் வந்து ஒன்றா இருக்க மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து வீட்டில் வளர்க்குற, நீங்கள் வீட்டில் வளர்க்குறவங்களா இருந்தால் கூட நோட் பண்ணியிருப்பீங்க, அது வந்துட்டு என்றைக்குமே தனியாக இருக்கிறதுக்கு வந்து விரும்பாது. ஸோ அதை வந்துட்டு ஒரு யூனிட்டி சிம்பிளாக தான் எல்லோரும் பார்க்குறாங்க. ஃபார் அது வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஆஃப் யூனிட்டின்னு சொல்லி அதை வந்து சொல்கிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் நீங்கள் என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல கண்டென்ட்டோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன். Until then, take care. Don't forget to subscribe my channel, like, comment and share on my videos. Thank you.